ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Dhulhaj channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹோம்மேட் டெசிகேட்டட் பவுடர், அதாவது வீட்லேயே ரொம்ப சிம்பிளாக கோகோனட் பவுடர் செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா துருவி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இதை வந்து ஒரு ரெண்டு சுற்று சுற்றிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம வந்து ரொம்ப ஃபைன் பவுடராக அடை ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. இப்போ இதை வந்து ஒரு நார்மல் கடாயில் வந்து நம்ம போட்டு ஃப்ரை பண்ண போகிறதாங்க. அவ்வளோதாங்க. இது ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தாங்க. கடைகளில் வந்து விலை வந்து ரொம்ப கூட விற்கிறாங்க. ஸோ வீட்லேயே செஞ்சிங்கன்னா இது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ப்ளஸ் இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட வைக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணும்போது அது ஒன்றோட ஒன்று ஒட்டாது. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க இது. மறக்காமல் இதை ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக உதிரியாயிரும். இப்போ இதை வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் நீங்கள் போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம எது எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஸ்வீட்ஸு, சாக்லேட்ஸு, நம்ம எது எதுக்கெலாம் தேங்காய் ஆட் பண்ணுறோமோ அது எதுக்கெலாம் இது வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.